Hi my families, எல்லாருக்கும் வணக்கம். நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ, அதாவது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து நல்ல வியூஸ் போய்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து ஒரு நூறு வியூஸ் போனாலே ஹாப்பியாக இருப்பேன். அது ஆயிரம், பத்தாயிரம், லட்சம் போகிறதெல்லாம் உங்கள் கையில். அதுக்குண்டான தரமான வீடியோவை கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன். இப்போ வந்து நான் சிவகாசியிலேருந்து கிளம்பி விருதுநகர் மீனாம்பிகை பங்களா வந்து இறங்கியிருக்கேன். எதுக்காகனா நம்ம அக்காவை பார்க்க போகிறோம். நம்மளோட ஜெயா அக்கா கடைக்கு போக போகிறோம். அவங்க வந்து விருதுநகர் ரயில்வே.ஸ்டேசன் அந்த என்ட்ரன்ஸ்லேயும் ஒரு மினி டிஃபன் சென்டர் வச்சுருக்காங்க. முத்துச்செல்வி டிபன் சென்டர் வச்சுருக்காங்க. அங்கே போக போகிறோம். ரொம்ப நாள் அங்கே போகணுன்னு ஆசை. அவங்களும் ரொம்ப கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரின்னு இன்றைக்கி டக்குன்னு கிளம்பி அங்கே போயிட்டோம். கொஞ்சம் தூரமாக இருந்தனால நடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவும் அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. நம்ம வந்து அப்படியே ஆட்டோவில் ஜம்முன்னு போய்கிட்டு இருக்கோம். கடை வாசலில் போய் ஜம்முன்னு இறங்கி ஒரு என்ட்ரி கொடுக்க போகிறோம். நான் எதை சொல்லியிருப்பேனே லாஸ்ட் வீடியோலையே, எனக்கு கிடைச்ச உறவுகளை வந்து நான் யாருக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். அது வந்து முக்கியமாக அது சொன்ன ஜெயாக்கா நிச்சயமாக விட்டு கொடுக்கவே முடியாது. இன்ன வரைக்கும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸே பொதுவாக கிடையாது. ஜெயாக்கா மட்டும் நம்மளோட மனசில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே ஷேர் பண்ண, அந்த அக்காவுக்கும் எவ்வளோ பிரச்சனை நம்மளோட ஷேர் பண்ணிக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்குமே என்னைய தவிர யாருமே கிடையாது. எனக்கும் அவங்கள தவிர யாரும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸு, அக்கா, அது தங்கச்சி, எதுவாக இருந்தாலும் வந்தாச்சு. பார்த்திங்களா எவ்வளோ பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தரமான சாப்பாடாக இருக்குங்க இங்கே. வீட்டிலேருந்து நம்ம ரயில்வே.ஸ்டேசன் ஒரு வேலைக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வரல, இல்லை நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதில் அந்த வீடியோலேயும் அவங்களோட ஃபோன் நம்பரும் நான் வந்து இதில் இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த சாப்பாடு வேணும் எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னால் கூட அவங்க எடுத்து வச்சுருவாங்க. எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே மங்களகரமாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷி, இரும்பு மனுஷி. இன்னும் அவங்கள பற்றி நிறைய சொல்லலாம். இப்போ உள்ள நம்ம நம்மளே என்ன பண்ணுறோன்னா, பொம்பளை பிள்ளைங்க ஒரே ஒரு டிகிரியை படிச்சுட்டு ஒரு பத்தாம் கிளாஸ் படித்த மாப்பிள்ளைய நான் கெட்டவா, அவனுக்கு அது இல்லை இது இல்லை அது குறை இது குறைன்னு சொல்கிறாங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வாய் பேச முடியாத, காது கேட்க அதான் ஒரு மனுஷனை கட்டிக்கிட்டு தனக்கு இப்போ தனக்கு பொற பிறந்த பிள்ளையும் அதே மாதிரி வாய் பேசாது காது கேட்காது. இருபத்தஞ்சி வயசு ஆகுது அந்த தம்பிக்கு. அவனையும் வச்சு சமாளிச்சுக்கிட்டு குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு வராங்க. ஒரு ஐயா ரொம்ப நேரமாக அந்த சாம்பாரை ரசித்து ருசிச்சு சாப்பிட்டாரு. என்னன்னு கேட்போமா?
எது வேணுமாய்யா? சாம்பார் எது வேணுமா?
இல்லை வாங்க.
சாம்பார் நல்லா வச்சுருக்காங்களா?
நல்லா இருக்கு எல்லாமே.
சட்னி நல்லா சமைக்கலைன்னா சொல்லுங்க, சொல்லுவோம்.
எல்லாமே நல்லா இருக்கு.
இருபது வருஷமாக அவங்க எப்படி சமைப்பாங்கன்னு எனக்கு தெரியும். எப்பயுமே என்னை வந்து அவங்க பார்க்க வந்தாங்கன்னா, ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு பூ மட்டும்தான் வாங்கிட்டு வருவாங்க அவங்க. அது சின்ன பிள்ளை மாதிரி தீமண்டம்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இந்த டைம் வந்து நான் அவங்களுக்கு பூ வாங்கி கொண்டு வந்தேன். அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நீங்கள் வர்ற வர்றேன்னு சொல்லுவீங்க, ஆனால் வாய்ப்பே இருக்காது, நீங்கள் வரமாட்டீங்க. இன்றைக்கி எப்படி நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை, எனக்கு இப்படி வந்து ஆச்சரியத்தில் கொடுத்துட்டீங்களேன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள் தாங்க நம்மளை எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் நம்மளை கடத்தி கொண்டு போகிறது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான்.
இவங்க சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். உணவில் வந்து இந்த கண்ட கலப்படதெல்லாம் கட்டி கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒரு ஃபேமிலி வந்து சாப்பிட்டாங்க, வே நாலு பேர் சாப்பிட்ருக்காங்க வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு. இட்லி பொங்கல் எல்லாம் சாப்பிட்டு வெறும் நூற்றி இருபது ரூபா. இதே பெரிய கடைகளில் சாப்பிட்டா எவ்வளோ ஆகும்னு பாருங்கள். ஒரு மூணு இட்லிக்கு நாலு கரண்டி சாம்பார், மூணு கரண்டி சட்னி எல்லாம் வாங்கி நல்லா குழப்பி நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போகிறாங்க. ஏன்னா அதை தான் அந்த அக்கா சொல்லுவாங்க, சாப்பாடு கடைன்னு போட்டுட்டோம்னா மக்கள் வயிற்றுக்கு குறை வைக்கக்கூடாதுக்கா, திருப்தியான நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நானும் தான் சாப்பிட போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு, மறுபடியும் நானும் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். நிறையா சம்பளத்துக்கெலாம் என் கூடையெல்லாம் நிறையா வேலை பார்த்துருக்காங்க. அது மாதிரி விருதுநகர் போயும் அவங்க நிறையா வேலை பார்த்தாங்க. அப்படியே வீட்டு வாசல்லையும் இட்லி கடை போடுறது, வடைக்கடை, அந்த பணியாரம் சுட்டு, இந்த மாதிரி சின்ன சின்னதாக. ஏன்னா குடும்ப சூழ்நிலைகள் அவ்வளோதான் இருக்குது. நம்ம வேலை பார்த்தா தான் அதை கொண்டு போக முடியும் அப்படின்னு இப்போ ஒரு வழியாக கடவுள் புண்ணியத்தில் சொந்தமாக ஒரு சாப்பாட்டு கடை போட்டுட்டாங்க. இன்னும் மென்மேல் வளரணும். அவங்களோட கைப்பக்குவத்துக்கும் அவங்க சிரித்த முகத்துக்குமே கடவுள் உதவி செய்வார்.
கொஞ்சமாக பொங்கல், கொஞ்சமாக சாப்பிட முடியாது ஜெயாக்கா, கொஞ்சமாக. கார சட்னி அரைக்கலையா? ஐயோ, என்ன ஒம்பது மணி ஆக போகுது, கார சட்னி இனிமே காலியாக போச்சா?
கடை ஆரம்பிச்சதுலேருந்தே அந்த பத்தரை மணி முடிகிறதுக்குள்ளேயும் ரெண்டு தடவை சாம்பார் வச்சு, ரெண்டு தடவை வெண்பொங்கல், ரெண்டு தடவை சட்னி, அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஆளுங்க வர வர போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு துணைக்கு ஒரு கையாள் கூட கிடையாது. அதை அந்த அக்கா ஒருத்தவங்க தான் எல்லா வேலையுமே பார்க்க வேண்டியதாக இருக்குது. நான்னாலே அந்த அக்காவுக்கு அவ்வளோ இஷ்டம், ஜெயாக்காவுக்கு நானும் அவ்வளோ இஷ்டம், நானும் அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா நம்ம நம்மளுடைய நட்பு அந்த பழக்க வழக்கம் அந்த மானது. எனக்குமே ஜெயாக்கானா ரொம்ப பிடிக்கும். யார்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு மனபாரங்கள், ஏன் ரகசியம்னு கூட வச்சுக்கலாம், நான் ஜெயாக்காட்ட தான் சொல்லணும்னு ஆசைப்படுவேன், விரும்புவேன். எனக்கு வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தது எங்கள் மீனா, எங்கள் சித்தி தான். அவளுக்கு அடுத்தபடியாக ஜெயாக்காவை தான் நான் என் மனசில் வந்து வச்சுருக்கேன். என்ன ஒரு ப்ரைவேசியான ஒரு விஷயம் கூட ஜெயாக்காட்ட ஷேர் பண்ணுறது தான் என்னோட ரொம்ப பிடிக்கும், மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்கும். அப்பா, இவங்க பொங்கலுக்கு என் நேரம் பார்த்தாலும் பொங்கல் தாங்க பார்சல் வாங்குறாங்க. பொங்கல் கட்டுங்க, பொங்கல் கட்டுங்கன்னு. இந்த முத்துச்செல்வி டிபன் சென்டர் இந்த போர்ட்லேயே இந்த நம்பர் இருக்குது. நான் டெஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயே அந்த நம்பர் வந்து வைக்கிறேன். உங்களுக்கு பார்சல் வேணுங்கிறவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணால் ரயில்வே ஸ்டேஷன் அதாவது போகிறவங்க ஆர்டர் கொடுத்துருவாங்க. நம்ம வீடுகளில் நல்ல விசேஷங்களுக்கு ஆர்டர் கொடுத்து நம்ம வீட்டுக்கு வந்து சமைச்சு கொடுங்க அப்படின்னாலும் இந்த அக்கா வந்து சமைச்சு கொடுப்பாங்க. ஆர்டரும் எடுக்கிறாங்க. ஒரு தடவை இவங்க சமையலை சாப்பிட்டு பாருங்கள். அதாவது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், அதாவது நான் என்ன சின்னவங்கன்னா வயசுலேயும் சின்னவங்க, வசதியிலையும் சின்னவங்க, பெரியவங்கலேருந்து கூச்சப்படாமல் நின்று சாப்பிட்டுட்டு போகிறாங்க.
ஆ பெண்கள் பிள்ளைகள் கூட ஒரு இப்போ கொஞ்சம் டீசென்ட்ஸ்லாம் நிறைய பேர் கையேந்தி பவனில் நின்று சாப்பிடவா அப்படின்னு படித்த பிள்ளைங்கள்லாம் கூச்சப்படுற காலத்தில் நிறைய லேடிஸ் வந்து அழகாக நின்று தைரியமாக கேட்டு வாங்கி, அக்கா சூப்பராக இருக்குக்கா, இன்னொரு இட்லி வாங்க, இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊற்றுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. மனசுக்கு நிறைவாக இருக்குது. அதிகாலை இப்போ எப்பயுமே காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து இட்லி தோசைக்கு தான் நம்ம ரொம்ப விரும்புவோம். ஆயில் ஃபுட்டு ஜாஸ்தி, இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் இருக்கிறவங்க, கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் இட்லி தோசையை தான் ரொம்ப விரும்புவாங்க. அது மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு ஆனியன் ஊத்தப்பம் போட்டு கொடுங்கக்கா அப்படிங்கிறாங்க. அதையும் சூப்பராக போட்டு கொடுக்குறாங்க. எவ்வளோ பேர் காலங்காத்தால் அவங்களுக்கு அவங்களால சமாளிக்க முடியாது. வேறு ஆள்லாம் திணறி இருப்பாங்க. அந்த இரும்பு மனுஷி சமாளிக்குது, ஆட்களே கிடையாது. அதுவே எல்லா வேலையும் பார்த்து சமாளிக்கிறாங்க. திறமை தான். கடவுள் நிச்சயம் அவங்களுக்கு அந்த கால் வலியிலேருந்து நல்லா பூரண குணம் கொடுக்கணும். நானும் ஒரு கடைக்கு வேலைக்கு ஆள் போட்டுக்கக்கா, ஒரு சின்ன சின்ன வேலை பார்க்குறதுக்காக ஆள் போடுங்க அப்படின்னா ஆட்கள் தான் கிடைக்க மாட்டாங்க. அந்த சின்ன கடைக்கு ஐநூறு ஆயிரம் எதிர்பார்க்குறாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாலு மணி நேரம் வேலை தான். சின்ன ஒரு ஆள் கிடச்சாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஆனால் தயவு செஞ்சு யாரும் மிஸ்யூஸ் மட்டும் அந்த நம்பருக்கு பண்ணாதீங்க, அது கஷ்டம், சரிங்களா? ஒரு லேடிஸ் நடத்துகிற கடை, அதனால் நம்பரை வந்து எடுத்துக்கோங்க. வீட்டு விசேஷங்களுக்கும் நீங்கள் வந்து அவங்களுக்கு கால் பண்ணுங்கள். அதுவும் முடிஞ்ச வரைக்கும் லோக்கலில், அதாவது விருதுநகரில் இருக்கிறவங்க லேடிஸ் மட்டும் வீட்டுக்கு வந்து சமைச்சு கொடுப்பாங்க, பார்த்துக்கோங்க.
எங்கே பார்க்கணும், எங்கே பார்க்க சொன்னேன்?
வீடியோ பார்க்கு.
ஆ சொல்லுங்க.
ஆ. ஆ.
இவங்க தான் என்னோட ஃப்ரெண்டுங்கிறத விட அக்கா.
ம்.
உங்க பேர் வந்து ஜெயக்கொடி, விருதுநகர். இவங்க வந்து ஒரு இட்லி கடை போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் பல வருஷம் இவங்க சாப்பாடு வந்து சாப்பிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். சொல்லுங்க, உங்க கடை எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
எங்கள் கடை விருதுநகர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்குது. அனைவரும் வாங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களுக்கு நல்லா விற்கணும்னு சொல்லி நீ எல்லோரும் சாமி கும்பிட்டுக்கோங்க எங்களுக்காக.
உங்க கடையில என்னென்னலாம் வியாபாரம் பண்றீங்க?
எங்கள் கடையில் இட்லி, தோசை, பொங்கல், ஆனியன் தோசை, முட்டை தோசை, ஆம்லேட்டு, சப்பாத்தி எல்லாம் இருக்குது.
ஆ ம் ஆ ஆ ம்
என்ன வேணுமோ வாங்க. ஆர்ட்ரு வேணாலும் போடுங்க. நாங்கள் எங்கள் நம்பர் தரோம், சொல்லுங்கள். ஊருக்கு வர்றதுனா முன்னக்கூட்டி ஃபோன் போடுங்க, நாங்கள் எடுத்து வச்சுருவோம்.
ஒரு இட்லி எவ்வளவு?
ஒரு இட்லி எட்டு ரூபா, தோசை பதினஞ்சு ரூபா, முப்பது ரூபா,
தோசை, வெண்பொங்கல்? ஆனா இவங்க கடையில வெண்பொங்கல் எவ்வளவு?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா. திகட்ட திகட்ட இருக்கு நெய். நம்ம வீட்டுல கூட இவ்வளவு நெய் ஊற்றி சாப்பிட மாட்டோம். நீங்க விருதுநகர் ரயில்வே ஸ்டேஷன், விருதுநகர் ரயில்ல ஊருக்கு போறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சாப்பாடு கொண்டு வரல அப்படின்னு மறந்து போயிட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தால தான் இவங்களோட கடை இருக்குது. இங்க வந்து சாப்பிடுங்க. கடை பேர் வந்து முத்துலட்சுமின்னு இருக்கும்.
இல்லை, முத்துசெல்வி, முத்துசெல்வி டிஃபன் சென்டர்.
ஆஹ் முத்து செல்வி. ஆமா, முத் சும்மா சொல்லலை, நான் சாப்பிட்டதுனால சொல்றேன். எனக்கு வந்து இவங்க இருபது வருஷமா
எல்லாமே தரமாக தான் போடுறோம் நாங்கள்.
நல்லா இருக்கு. முதல்ல சாப்பாடு சுத்தமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். விருதுநகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்றவங்க கண்டிப்பா ஒரு தடவை இங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, சரியா? வணக்கம் சொல்லுங்க.
அனை அனைவரும் வாங்க, வணக்கம். ம்.